அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய காலை வணக்கம். B T B R T ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு C V list முதற்கட்டமாக நேற்றைய தினம் நான்கு பாடங்களுக்கு வெளியிடப்பட்டது. இன்று மீதமுள்ள பிற பாடங்களுக்கும் வெளியிடப்படும். நமக்கு வந்து சிவிக்கு வந்து எப்படி தயாராகிறது அப்படிங்கிற எல்லா விவரங்களும் பார்க்கலாம். இன்னும் கால் லெட்டர் வந்து பொறுத்த வரைக்கும் வரல, நமக்கு வந்து இன்னும் எனேபிள் பண்ணல அவங்க. நீங்கள் கால் லெட்டர் பொறுத்த வரைக்கும் நீங்கள் டிஆர்பி வெப்சைட்டில் இந்த ஹோமில் எல்லாம் கீழே பார்த்தீங்கன்னா அப்ளை ஆன்லைன் இருக்கும். அதில் கூட கொடுத்து நம்மளோட யூசர் ஐடி வந்து B T B R T அப்படின்னு நம்ம கொடுத்துருப்போம். அப்போ அந்த ரோல் நம்பர் கொடுத்துட்டு பாஸ்வேர்டு வந்து அப்போ செட் பண்ண பாஸ்வேர்டு கொடுத்தாலே டேஷ்போர்ட் கேண்டிடேட் டேஷ்போர்ட்னு வரும். அதில் வந்து இன்னும் வரல, சரிங்களா? அது வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம காலையில் பத்து மணிக்கு மேலே அதை வந்து எனேபிள் பண்ணிவிடுவாங்க, பார்த்துக்கலாம். அது வந்து நம்ம டீட்டெயிலாக அதில் தான் அந்த கால் லெட்டரில் தான் நமக்கு டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. நம்ம என்ன பொசிஷன், எந்த வென்யூ வந்து எங்கே எந்த இடத்துல நம்மளுக்கு வந்து நடக்குது, நம்ம என்னென்னலாம் சர்டிஃபிகேட் வந்து எடுத்துகிட்டு போகணும், ரிமார்க்கில் வந்து நீங்கள் வேறு ஏதாவது ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணணுமா அப்படிங்கிற ரிமார்க்குன்னு ஒன்று கொடுத்து ஒரு காலம் வரும். அது எதுவும் இருக்குது ப்ராப்ளம் இல்லாதவங்களுக்கு ஒன்றும் வராது, இருந்தால் அதில் வந்து மென்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. அது எல்லாத்தையும் நம்ம வந்து சிவி அப்போ எடுத்துகிட்டு போகணும். அதனால் தயார் நிலையில் இருங்க. சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே டீட்டெயிலாக அப்ளை பண்ணும்போது சொல்லிட்டோம். அந்த அப்ளை பண்ணும்போது என்னென்ன கொடுத்தோமோ அதுதான் இப்பயும் எடுத்துகிட்டு போக போகிறோம். அதனால் ஒன்றும் இல்லை, வந்ததுக்கப்புறம் கால் லெட்டர் தனியாக நம்ம ஒரு வீடியோ வந்து பதிவிட்டுக்கலாம். இப்போ இந்த ப்ரெஸ் நியூஸ் வந்து நேற்று ஒரு காமனாக ப்ரெஸ் நியூஸ் விட்டாங்க. இது வந்து நாலு மேஜருக்கு மட்டும் இல்லை, பொதுவாக காமனாக எல்லா மேஜருக்கும் முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் விட்ட பிறகு அதில் நாற்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு பேர் அப்ளை பண்ணாங்க. அதில் வந்து நாற்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தாறு பேர் வந்து தேர்வு எழுதினாங்க. ரிசல்ட் வந்து நமக்கு வந்து பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் இருபத்தி ரெண்டு அந்த ரிவைசர் ரிசல்ட் வந்து கெமிஸ்ட்ரிக்கு பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெளியிடப்பட்டது. இப்போ நமக்கு வந்து சிவி லிஸ்ட் வந்து one is to one point two five ratio வந்து நம்ம அந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்ததுபடி வெயிட்டேஜ் மார்க்கு ப்ளஸ் நம்ம டெட்டில் எடுத்த மார்க்கு ரெண்டுத்தையும் சேர்த்து தான் நமக்கு வந்து மொத்த மதிப்பெண்கள் அடிப்படையில் தான் இந்த சிவி லிஸ்ட் வந்து தயார் பண்ணியிருக்காங்க. அதையும் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலில் இடம்பெற்றுள்ள பணி நாடுனர்களுக்கு அழைப்பு கடிதம், கால் லெட்டர், ஆளறி சான்றிதழ் படிவம் மற்றும் பயோடேட்டா, அதாவது ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டு, பயோடேட்டா ஆகியவை ஆசிரியர் தேர்வாரிய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. தங்களது அழைப்பு கடிதம், ஆளறி சான்றிதழ் படிவம் மற்றும் சுய விவர படிவம் ஆகியவற்றை ஆசிரியர் தேர்வாரிய இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலில் இடம்பெற்றுள்ள பணி நாடுனர்களுக்கு தெரிவிக்கப்படுகின்றது. அழைப்பு கடிதம், கால் லெட்டர் வந்து வேறு எந்த வகையிலுமே உங்களுக்கு வந்து அனுப்ப மாட்டாங்க. நம்ம தான் வெப்சைட்டில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கணும். நம்மளுக்கு வேறு எந்த வீட்டுக்கெலாம் லெட்டர்லாம் வராது, சரிங்களா?
மேற்கண்ட சான்றிதழ் சரிபார்ப்பு சார்ந்த கோரிக்கைகளை ஆசிரியர் தேர்வாரிய இணையதளத்தில் இல்லைன்னா டோல் ஃப்ரீ நம்பருக்கு வழியாக நம்ம வந்து தெரிவிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பிற வழி கோரிக்கைகள் வந்து ஏற்கப்பட மாட்டாதுன்னு கொடுத்துருக்காங்க. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான பட்டதாரி ஆசிரியர், வட்டார வளமைய ஆசிரியர் பயிற்றுனர் பணித்தேர்விற்கான சான்றிதழ் சரிபார்ப்பு குறித்து அனைத்து விவரங்களும் வெளிப்படையாக இணையதளத்தின் வழியாகவும் செய்தி குறிப்பின் வழி வாயிலாகவும் தெரிவிக்கப்படும் என பணி நாடுனர்களுக்கு தெரிவிக்கப்படுகின்றது. இதுதான் வந்து நமக்கு வந்து ப்ரெஸ் நியூஸாக கொடுத்துருந்தாங்க. அப்போ நமக்கு முக்கியமாக கால் லெட்டரில் டவுன்லோட் பண்ணி பார்த்தா தான் நம்ம என்னென்ன எடுத்துகிட்டு போகணுங்கிறது எல்லாமே கொடுப்பாங்க. ரிமார்க்கில் இருக்கும், நம்மளுக்கு நம்பர் சிவி நம்பர் இருக்கும், ஸ்கூல் எங்கே வந்து நம்மளுக்கு சிவி நடக்குதோ அந்த பிளேஸ் எல்லாம் இருக்கும். அப்புறம் பயோடேட்டா, ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட். இப்போ நம்ம வந்து இந்த ரெண்டு சர்டிஃபிகேட் வந்து எப்படி ஃபில் பண்ணுறதுங்கிறத பார்த்துடலாங்களா? முதல்ல வந்து பயோடேட்டா ஃபார்ம், அதாவது சுய விவர படிவம் தான் அனெக்சர் ஒன்று. இதை வந்து ஒரு நாலு பக்கம் இருக்கும். நம்ம வந்து நீங்கள் ஃப்ரண்ட் அண்ட் பேக்காகவும் எடுத்துக்கலாம், இல்லை நார்மலாக தனித்தனியாக கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இதை வந்து நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்து ஃபஸ்ட்டு பாடம்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். சான்றிதழ் சரிபார்த்தலுக்கான அழைப்பு கடிதத்தில் உள்ளபடி நம்ம வந்து கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு இதெல்லாம் ஃபில் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து தமிழா, ஆங்கிலமா, கணிதமா, இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல், வரலாறு, புவியியல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம எந்த அதை அந்த பாடத்தை வந்து இதில் வந்து எழுதணும். சரிங்களா? அடுத்தது ரொம்ப முக்கியமானது சான்றிதழ் சரிபார்த்தல் எண் மற்றும் நாள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கால் லெட்டரில் தான் நமக்கு அந்த சான்றிதழ் சரிபார்ப்பு எண் வந்து நம்ம நம்பர் கொடுப்பாங்க. கால் லெட்டரில் வந்து நம்பர் இருக்கும். அதை நான் வந்ததுக்கு அப்புறம் சொல்கிறேன், நீங்களே பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அந்த சிவி நம்பர் வந்து அதில் கொடுத்துருப்பாங்க. டேட்டுங்கிறது நம்மளுக்கு தெரியும், அந்த கால் லெட்டர்லேயே இருக்கும். உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்து அதில் வந்து முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த டேட்டும் இருக்கும், நம்மளுடைய நம்பர் இருக்கும். அதை பார்த்து தெளிவாக எழுதணும். ரோல் நம்பர் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். பிடி BRTE அப்படிங்கிறது ஒரு நம்பர் இருக்கும், அது ரோல் நம்பர். அப்ளிகேஷன் நம்பர் வந்து அதுவும் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதெல்லாம் வந்து நம்ம ஹால் டிக்கெட்லேயே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் ஹால் டிக்கெட்டில் நல்லா பாருங்கள், உங்களுடைய ஹால் டிக்கெட்டில் ரோல் நம்பர், அப்ளிகேஷன் நம்பர் ரெண்டுமே இருக்கும் உங்களுடைய ஹால் டிக்கெட்டில். அதை நீங்கள் பார்த்து தெளிவாக எழுதணும். ரோல் நம்பர்னு தெளிவாக ஹால் டிக்கெட்லேயே கொடுத்துருப்பாங்க, அப்ளிகேஷன் நம்பர் ஹால் டிக்கெட்லேயே இருக்கும். அதை பார்த்து நீங்கள் ரெண்டும் ஃபில் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இது ரொம்ப முக்கியமானது. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டுறோம். முடிந்த அளவுக்கு நீங்கள் டிஆர்பியில் அப்ளை பண்ணும்போது இருந்த ஃபோட்டோவாக இருந்தாலும் ஓகே, இல்லைன்னா இப்போ புதிதாக கூட எடுத்து நீங்கள் வந்து ஓரளவு மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் கூட போதும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? அதனால் அதே ஃபோட்டோ தான் ஒட்டணுமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இருந்தால் ஓகே, அதே ஃபோட்டோ இருந்துச்சுன்னா ஒட்டுங்க. ஒட்டிட்டு நம்ம கெசட்டட் ஆஃபீஸரில் மறக்காமல் சைன் வாங்கணும். கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட அதில் போட்டிருக்காங்க பாருங்கள், attestation by gazetted officer. Photo ஒட்டி அவங்க சைன் வைப்பாங்க, அந்த நேம் அவங்க சீலும் அதில் வச்சுருவாங்க. சரிங்களா? அப்போ கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட சைன் வாங்கணும்.
அடுத்து இதெல்லாம் பாருங்கள், நம்ம நார்மலாக உள்ளது தான். பெயர், உங்களுடைய பெயர் வந்து இனிஷியலோட தமிழில் ஃபில் பண்ணால் போதும். இது வந்து இங்கிலீஷில் வந்து நம்ம ஃபில் பண்ண வேணாம். தமிழ்லேயே எல்லா விவரங்களையுமே நம்ம குறிப்பிட்டால் போதும். இல்லை இங்கிலீஷில் கூட பண்ணலாம், ஒன்றும் அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெயர் வந்து உங்கள் பெயர் எழுதிக்கலாம். நிரந்தர முகவரி வந்து ஃபுல் டீட்டெயிலாக நீங்கள் வந்து நம்ம டோர் நம்பர்லேருந்து ஆரம்பித்து தெருப்பெயர், ஊர் பெயர், வட் தாலுக்கா, மாவட்டம், பின்கோடு வரைக்கும் ஃபுல்லாக எழுதிருங்க. அடுத்து வந்து ஆண் பெண் மூன்றாம் பாலினத்தவர், அதில் வந்து நம்ம என்னவோ அதை மட்டும் எழுதினா போதும். ஆண்னா ஆண், பெண்ணா பெண், மூன்றாம் பாலினத்தவர்னா அதை நம்ம குறிப்பிட்டு சொன்னால் போதும். தந்தை, கணவர் அல்லது காப்பா காப்பாளரும் பேர், இதில் வந்து நீங்கள் யார் எதில் எந்த யாருடைய பேர் எழுதும், தந்தைனா தந்தை நம்ம டிக் அடிச்சுட்டு அவங்கள பெயர் வந்து இதில் எழுதிக்கிட்டால் போதும். சரிங்களா? டிக் அடிச்சுட்டு இந்தாண்ட எழுதுங்க போதும். அதில் மட்டும் மூணில் வந்து டிக் அடிக்க வேணாம், நாலில் மட்டும்தான் எதில் எழுது டிக் மட்டும் எது டிக் அடிச்சுட்டு அவங்க பேர் மட்டும் எழுதுங்க. அடுத்து பிறந்த தேதி எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட்டில் இருக்கிறபடி நம்ம இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொல்லலாம் எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அப்படின்னா எட்டு ஜீரோ எட்டு ஐஃபன் ஜீரோ எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அதை எழுதுறீங்க அழகாக. அடுத்து இனம், இதில் வந்து நீங்கள் கரெக்டாக என்னவோ இதில் குறிப்பிட்டிருக்கிறத மட்டும் எழுதினா போதும். சரிங்களா? S C, S C A, S T, M B C, D N C, M B C டிஎன்சியா இல்லை பிசிஎம், பிசி அதர், இது மாதிரிலாம் வந்து நீங்கள் குறிப்பிட்டு இங்கே எழுதினா போதும். சரிங்களா? இது இங்கிலீஷில் கூட எழுதலாம். ஒன்றும் நீங்கள் அப்படியே எம்பிசி அப்படின்னா எம்பிசி டிஎன்சின்னு எழுதணும் இல்லை, பிசின்னா பிசி இங்கிலீஷ் லெட்டரில் கூட எழுதிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது பாருங்கள், இனச்சான்றிதழில் விண்ணப்பதாரரின் பெயருடன் தந்தை அல்லது தாய் அல்லது கணவரின் பெயர் உள்ளதா? ஆம், இல்லை. ஆம், இப்போ நம்ம வந்து ஆம் இருக்குது, தந்தை பெயரோ தாய் பெயரோ கணவர் பெயரோ இருக்குது, ஆம்னு நம்ம வந்து கொடுத்துட்றோம். ஆம் எனில் தந்தை தாய் கணவரின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்ம இந்த மூணில் வந்து இங்கே பாருங்கள், இந்த பக்கத்தில் எதில் தாய் தந்தை கணவரின்னு இருக்குல்ல, அதில் வந்து டிக் அடிச்சுட்டு இப்போ என் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் எங்கள் அப்பா பேர் இருக்குது அப்படின்னா தந்தையில் ஒரு டிக் அடிச்சுட்டு பக்கத்தில் அவங்க பேர் நான் வந்து எழுதிப்பேன். அடுத்து பாருங்கள், இனச்சான்றிதழ் அளித்துள்ள வருவாய்த்துறை அலுவலரின் பதவி மற்றும் அலுவலக முகவரி விவரம். இது நம்ம தலைமையிடத்து துணை வட்டாட்சியர், உங்கள் தாலுக்கா பேர் போட்டிருப்பாங்க, உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லேயே தெரியும். ஹெட் குவார்ட்டர் டெபுட்டி தாசில்தார் அந்த ஏரியா பேர் போட்டிருப்பாங்க, அதை நம்ம டீட்டெயிலாக எழுதிக்கணும். இனச்சான்றிதழின் வரிசை எண் மற்றும் வழங்கப்பட்ட தேதி, இதெல்லாம் வந்து நம்ம அப்ளை பண்ணும்போதே கொடுத்துருப்போம். அதில் வந்து நம்ம அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் நம்பர் இருக்கும், நீங்கள் நீங்கள் அப்லோட் பண்ணும்போதே கொடுத்துருப்பீங்க. இதெல்லாம் நம்ம அப்ளை பண்ணும்போது அந்த ரெட் லெட்டரில் வந்து நம்பர் இருக்கும், எப்போ வழங்கப்பட்ட தேதி அதில் இருக்கும், அதை பார்த்து நம்ம எழுதிக்கலாம். வரிசை வரிசை எண்ணும் தேதியும். இங்கே பாருங்கள், இது வந்து கல்வி தகுதிகளில் வந்து நம்ம ஈஸியாக இதுவும் நம்ம கொடுக்கும்போது என்ன கொடுத்தீங்களோ அதே கொடுத்துக்கலாம். எஸ்எஸ்எல்சி வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணோம், எதுலேருந்து இது வரைக்கும், அது ரெகுலரில் படித்தோமா, எந்த வருஷம் தேர்ச்சி பெற்றோம், ஸ்டேட் போர்டா இல்லை எந்த யூனிவர்சிட்டி, முக்கிய பாடம் என்ன, பயிற்று மொழி என்ன, தேர்ச்சி சதவீதம், இது எல்லாமே நம்ம வந்து எஸ்எஸ்எல்சி.
Plus two, degree, B Ed. அடுத்து பாருங்கள், தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு சான்றிதழ் தாள் இரண்டு, டிஎன் டெட் மதிப்பெண் பதிவெண் நம்பர், நம்ம டெட்டோட ரெஜிஸ்டர் நம்பர் டிஎன் டெட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு இல்லை எப்படி உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, சர்டிஃபிகேட்டில் இருக்கும், அதை எழுதி எவ்வளவு மார்க் வாங்கியிருந்தீங்கன்னு கீழே கொடுக்கணும். தேர்ச்சி பெற்ற வருடத்தை வந்து இங்கே பாருங்கள், இப்போ இதில் தான் நம்மளுடைய பதிவெண் எழுதணும். டிஎன் டெட் அப்படின்னு ஒரு அதில் வரும், ஃபுல்லாக எழுதிக்கிங்க. தேர்ச்சி மதிப்பெண் நான் வந்து இப்போ தொண்ணூற்றி ரெண்டு மார்க் எடுத்தேன், நான் தொண்ணூற்றி ரெண்டு எழுதிப்பேன். தேர்ச்சி பெற்ற வருடம் வந்து நான் ரெண்டாயிரத்தி பதிமூணில் பாஸ் பண்ணேன், ரெண்டாயிரத்தி பதிமூணு. விருப்ப பாடம் நான் மேக்ஸ் அண்ட் சயின்ஸாக சோசியல் சயின்ஸான்னு கேட்போம். நம்ம வந்து இது நான் இப்போ மேக்ஸுங்கிறதால நான் வந்து மேக்ஸ் அண்ட் சயின்ஸில் டிக் அடிச்சுப்பேன். மேக்ஸ் அண்ட் சயின்ஸாக நீங்கள் வந்து சோசியல் சயின்ஸ் எடுத்தீங்களான்னு பார்த்து விருப்ப பாடம் அதை அப்படியே கொடுத்துக்கலாம் நம்ம. தாய்மொழி தமிழ், பள்ளியில் பகுதி ஒன்றில் படித்த மொழி இது நம்ம தமிழ் தான் கொடுப்போம், இல்லை வேறு மொழினாலும் இங்கே மென்ஷன் பண்ணுங்கள். தமிழ் வழியில் பயின்றதற்கான முன்னுரிமை கோருகிறீர்களா? இது வந்து ஆம்னா ஆமு, இல்லைன்னா இல்லைன்னு இங்கே எழுதினா போதும். ஆம் எனில் அதிகாரம் பெற்ற அலுவலரிடம் சான்றிதழ் பெறப்பட்டதா? இப்போ நான் வந்து இல்லைன்னு கொடுத்தா பிரச்சனை இல்லை, நமக்கு வந்து அடுத்தது எதுவுமே நம்ம ஆம்னு கொடுத்துட்டோம்னா நீங்கள் வாங்கியிருக்கீங்களா ப்ராப்பராக சர்டிஃபிகேட்டுங்கிறத ஆமா இல்லையான்னு சொல்லணும். அடுத்து ம மாற்றுத்திறனாளிகளுக்கான முன்னுரிமை கோருறீங்களா? ஆம்னா ஆமு, அப்படி ஆம்னு கொடுத்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் ப்ராப்பராக சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்களா அப்படின்னு நம்ம கொடுத்துக்கலாம். மாற்றுத்திறனாளி வகை எழுதி சதவீதத்தோடு எழுதணும். அடுத்தது பாருங்கள், தாங்கள் அரசு துறையில் வேறு எங்கும் பணிபுரிபவர், எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து இப்போ கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருக்கீங்கன்னா ஆம்னு கொடுக்கணும், இல்லைன்னா இல்லைன்னு. ஆம்னா என்ஓசி வாங்கியிருக்கீங்களா? என்ஓசி வாங்கி அந்த அளவு அந்த முழு விவரத்தை வந்து நம்ம எழுதணும். தாங்கள் ஏற்கனவே ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பணிபுரிபவரா? நீங்கள் ஏற்கனவே இடைநிலை ஆசிரியராக ஒர்க் பண்ணாலும் சரி தான், இல்லை இருந்தீங்கன்னா அவங்க டீட்டெயிலுமே எழுதிக்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மீதும் ஏதேனும் வழக்கு தொடுத்தலா? நீங்கள் சப்போஸ் ஏற்கனவே ஏதாவது எழுதுனீங்கன்னா ஆம்னு கொடுத்துட்டு அதனுடைய விவரங்களை வந்து நீங்கள் கொடுங்க, சரிங்களா? தங்கள் மீது ஏதேனும் வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளதா, நிலுவையில் இருக்கா, அதுவும் இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துடலாம். ஆம்னா அதற்கு விவரம் எழுதணும். இது கடைசியில் பாருங்கள், உறுதிமொழி மேலே என்னால் அளிக்கப்பட்டுள்ள விவரங்கள் அனைத்தும் எல்லாமே சரியாக இருக்குது, இதனால் வந்து இதில் ஏதாவது தப்பு இருந்ததுன்னா என்னுடைய நியமனத்தை வந்து ரத்து செஞ்சுக்கலாம், அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க தெளிவாக. இதில் இந்த category one two three four வந்து தெளிவாக பர்சன்டேஜ்லாம் நீங்கள் எழுதிக்கலாம். இங்கே பாருங்கள், அதில் நம்மளுக்கு மற்றவங்களுக்கு தேவையில்லை. இந்த படிவத்தினை பூர்த்தி செய்யும் பொழுது எக்காரணம் கொண்டும் அடித்தல், திருத்துதல், ஒயிட்னர் கொண்டு அடித்தல் போன்றவை செய்யக்கூடாது. தேவை ஏற்படின் இணையதளத்தில் புதிய படிவத்தை டவுன்லோட் செஞ்சுக்கலாம். இது முக்கியமானது. நம்ம நம்ம அவசரப்பட்டு எழுதிட்டு அப்புறம் ஒயிட்னர் வைக்கிறது, பிளேடை வச்சு சுரண்டுறது, இதெல்லாம் ஒன்றும் வேணாம். நமக்கு வந்து நீங்கள் தப்பாக எழுதினாலும் ஒன்றும் இல்லை, இன்னொரு படிவத்தை எடுத்து எழுதி நீங்கள் வச்சுக்கலாம். அதுதான் ரெண்டு படிவம் நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்தோன்னா ஒன்று வந்து பென்சிலால் முதல்ல ரஃபாக எழுதிக்கிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் இன்னொரு படிவத்தில் பார்த்து எழுதிக்கலாம். இதனால் முழு கரெக்டாக நம்ம ஏற்கனவே சொன்னதுபடி ஒவ்வொரு தகவலுமே சரியான தகவலை வந்து கொடுங்க. கடைசியில் விண்ணப்பதாரரின் கையொப்பம் கொடுத்துட்டு இடம், தேதி. இடம் வந்து நீங்கள் வந்து சென்னை கொடுத்தாலும் கொடுக்கலாம் அன்னைய தேதி. இப்போ நம்ம சென்னையில் தான் கவுன்சிலிங் அப்படிங்கும்போது சிவி அப்படிங்கும்போது சென்னை எந்த தேதியோ அன்னைக்கு டேட்டு கூட போடலாம். இல்லை இன்றைக்கி நீங்கள் ஃபில் பண்ணுற டேட்டு கூட போடலாம். இதனால் ஒன்றும் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாருமே மோஸ்ட்லி உங்களுக்கு சிவி நடக்கிற டேட் அன்னைக்கு கூட போட்டுக்கலாம். முப்பத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்னைன்னு போட்டாலும் ஓகே. இல்லை இப்போ நீங்கள் உங்கள் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் போட்டால் கூட அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து பாருங்கள், இதில் வந்து இப்போ நம்மளுக்கு என்ன தேதியில் உங்களுக்கு வந்து சிவின்னு பார்க்கணும். முப்பது ஜீரோ அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிலே இருக்குது. அன்று நடைபெற்ற சான்றிதழ் சரிபார்ப்பின் போது சமர்ப்பிக்கப்பட்ட எனது அசல் கல்விச் சான்றிதழ்கள் மற்றும் ஆவணங்களை திருப்பி பெற்றுக்கொண்டேன், திரும்ப பெற்றுக்கொண்டேன். இது நம்ம கடைசியாக வந்து நம்மகிட்ட எல்லாமே ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க. இது வந்து பணி நாடுனர் கையொப்பம், உங்களுடைய கையொப்பம் தேதியோடு இருக்கணும். சரிங்களா? இதை வந்து நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் உங்கள்கிட்ட நம்ம சிவிலாம் முடித்த பிறகு நம்ம ஒரிஜினல்லாம் செக் பண்ண பிறகு ரிட்டர்ன் கொடுக்கும்போது இதில் ச நீங்கள் வந்து சைன் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நீங்கள் முன்னாடியே கூட இங்கேயே ஃபில் பண்ணிட்டும் போயிட்டு சைன் போட்டாலும் இல்லை அங்கே அந்த டைமில் கூட நீங்கள் வந்து சைன் பண்ணி டேட்டு போட்டால் கூட ஓகே தான். சரிங்களா? ஏன்னா நம்மளுக்கு வந்து எப்போ சி அந்த சிவி நடக்கிற டேட்டும் சைன் வந்து அன்னைக்கு டேட்டு வந்து நம்ம போடணும். இவ்வளவு தான் வந்து பயோடேட்டா ஃபார்ம். அடுத்து பாருங்கள், ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட். இது ரொம்ப முக்கியமானது. இதில் சிவி நம்பர் டேட்டுன்னு இருக்குது பாருங்கள். முதல்ல எடுத்த உடனே சிவி நம்பர் ஒரு மூணு நம்பர் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. அதில் நீங்கள் பார்த்தா தெரியும் எங்கே சிவி நம்பருங்கிறது நம்மளுக்கு அதிலே கொடுப்பாங்க. எதில் இருக்கும்? கால் லெட்டரில் டீட்டெயிலாக இருக்கும். கால் லெட்டரில் நம்பர் இருக்கும். அதை மூணு நம்பரை எழுதிக்கிறோம். டேட்டு என்னைக்கு டேட்டு, இப்போ எனக்கு எழுதுறேன் பாருங்கள், முப்பது ஜீரோ அஞ்சு ரெண்டாயிரம். எனக்கு முப்பதாம் தேதிக்கு சிவி, அதனால் முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்துக்கிறோம். இங்கே சிவி நம்பர் எழுதிக்கிறோம். ரோல் நம்பர் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஹால் டிக்கெட்டில் வந்து ரோல் நம்பரும் இருக்கும், அப்ளிகேஷன் நம்பரும் இருக்கும். சரிங்களா? நம்ம அப்ளிகேஷன் நம்பரில் தான் இந்த பிடி பிஆர்டி நான் ஏற்கனவே மாற்றி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். பிடி பிஆர்டி அப்ளிகேஷன் நம்பருங்கிறது இந்த B T B R T zero one zero இந்த மாதிரி நம்பர் வரும். ரோல் நம்பருங்கிறது அதுவும் நம்ம ஹால் டிக்கெட்டில் இருக்குது. எல்லாம் மறக்காமல், அதனால தான் நான் ஏற்கனவே சொல்லும்போது மாற்றிட்டேன்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு அப்ளிகேஷன் நம்பர் தான் பிடி பிஆர்டின்னு வரும். அதுதான் நம்ம யூசர் ஐடியாக கொடுத்து உள்ளே போவோம். நம்ம வந்து கால் லெட்டர் டவுன்லோட் பண்ண. அப்போ அப்ளிகேஷன் நம்பர் வந்து பிடி பிஆர்டின்னு ஆரம்பிக்கிறதும் ரோல் நம்பரும் நம்ம ஹால் டிக்கெட்டில் இருக்க ரெண்டும் பார்த்து எழுதிக்கலாம். நேம் ஆஃப் the candidate வந்து நீங்கள் கரெக்டாக இனிஷியல் இல்லைனாலும் சர்டிஃபிகேட் இல்லைனா என்ன நிறைய பேர் கேட்பாங்க. நம்மளுக்கு வந்து டெட்டு சர்டிஃபிகேட்டில் வந்து பெயருக்கு பக்கத்தில் இனிஷியல் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. டென்த்து மார்க் ஷீட்டில் உள்ளபடி உங்களுடைய பெயர் கடைசியில் வந்து இனிஷியல் எழுதிக்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ரொம்ப முக்கியமானது specimen signature of the candidate. நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்ன சிக்னேச்சர் கொடுத்தீங்களோ அதேமாதிரி போடலாம். ஏன்னா நம்ம இன்னும் நீங்கள் ஒன்ஸ் ஜாப்பில் ஜாயின் பண்ண பிறகு தமிழில் தான் நம்ம எல்லா சைனும் பண்ணோம். அது வரைக்கும் நீங்கள் வந்து இங்கிலீஷ்லேயே பண்ணிக்கலாம். மூணு சைன் பாருங்கள்.
அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து மூணு சைன் நான் வந்து பண்ணிட்டேன். என் சைனு கீழே வந்து என்ன செய்வாங்க பாருங்கள், இந்த சைனுக்கு ஒரு வெரிஃபிகேஷன் சைனு, இந்த மூணு சைனு என்னுடைய தான் அப்படிங்கிறதுக்கு யார்கிட்டயாவது கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட வந்து நீங்கள் இந்த இடத்துல அவங்க சைன் அவங்க வந்து சைன் பண்ணுவாங்க. க்ரீன் சீல் க்ரீன் இங்கே சைன் பண்ணி அவங்க சீல் இங்கே வந்து இங்கே வைப்பாங்க. நல்லா பாருங்கள், இங்கே நம்ம மூணு கையெழுத்துக்கு அவங்க வந்து இதை வெரிஃபை பண்ணி சை வெரிஃபைனா நான் அவங்க சைன் பண்ணி சீல் வைக்கணும். இது முடிஞ்சு. அடுத்து இந்த பக்கம் பாருங்கள், passport size photograph the photograph of the candidate. ஏற்கனவே நீங்கள் பயோடேட்டாவில் ஒரு ஃபோட்டோ ஒட்டுவீங்க, அதே ஃபோட்டோவை இங்கே ஒட்டுறோம் நம்ம. ஒட்டிட்டு இங்கேயும் கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட வாங்குறோம். நல்லா பாருங்கள், ஃபோட்டோ ஒட்டி அதுலேயும் gazetted officer with name and designation, அவங்களுடைய பெயர் இருக்கக்கூடிய நேம் அண்ட் டெசிக்னேஷன் சீல் தான் மோஸ்ட்லி வச்சுருப்பாங்க. இப்போ வந்து அவங்க பெயர் இருக்கும், அதுக்கப்புறம் அவங்களுடைய பதவி இதெல்லாம் இருக்கும். அங்கே ஃபோட்டோ ஒட்டி அதுலேயும் அவங்க சைன் வந்து நீங்கள் வாங்கிக்கணும். நல்லா பாருங்கள், இங்கே மூணு சைனுக்கு அவங்களுடைய அட்டஸ்டடு, இங்கே ஃபோட்டோ ஒட்டி அதில் அவங்க அட்டஸ்டடு. கீழே பாருங்கள், கீழே பார்த்தோன்னா சிக்னேச்சர் ஆஃப் the candidate. இது வந்து எப்போ நம்ம சிக்ன சைன் பண்ணோம், சிவி அப்போ சைன் பண்ணணும், இப்போ முன்னாடி சைன் பண்ணக்கூடாது. அப்புறங்க சிக்னேச்சர் ஆஃப் the candidate வந்து to be signed before the verification of the during C V C V only. நம்ம சிவி நடந்துட்டு இருக்கும்போது வெரிஃபிகேஷன் ஆஃபீஸர் முன்னாடி தான் இதை வந்து அவங்க சொல்கிறப்ப நம்ம போட்டால் போதும். இப்போ நீங்கள் வீட்டிலே போட்டு போகக்கூடாது, அங்கே போயிட்டு சிவி டைமில் மட்டும்தான் சைன் பண்ணணும். அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் ஆஃப் the உங்களுக்கு இந்த வெரிஃபிகேஷன் டீம் ஹெட் வந்து இங்கே சைன் பண்ணுவாங்க. சரிங்களா? இது அவங்க பண்ணிக்கிறது, அவ்வளோதான். இப்போ நம்ம இதில் வந்து இந்த ரெண்டும் நீங்கள் செய்ய வேணாம். இங்கே வந்து உங்கள் கையெழுத்து இப்போ போடக்கூடாது, அது கடைசியாக நீங்கள் வந்து அங்கே சிவி டைமில் பண்ணிக்கலாம். இதுவும் அவங்க பண்ணிப்பாங்க. நம்ம வந்து இங்கே மூணு சைன் நம்ம பண்ணுறோம், அதற்கு அட்டஸ்டட் வாங்கிக்கிறோம், ஒரு ஃபோட்டோ ஒட்டி வாங்கிக்கிறோம். இவ்வளவு தான் ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட். எதுலேயுமே தயவுசெய்து இந்த ஒயிட்னர் வைக்கிறது இதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் தெளிவாக வந்து ஃபில் பண்ணுங்கள். ஆல்மோஸ்ட்டு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் எல்லாமே. இல்லை எதுவும் டவுட் வந்து உங்களுக்கு வராது. நம்ம அடுத்து வந்து கால் லெட்டர் வந்த பிறகு தான் அதில் டீட்டெயிலாக சொல்கிறேன். இன்னும் ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக நம்ம அதில் தான் நம்மளுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் வேணும், ரிமார்க்குன்னு கொடுப்பாங்க ஒவ்வொருத்தவங்களுக்குமே. எதுவுமே ரிமார்க் இல்லைன்னா ஒன்றும் டேஷ்னு வரும். இல்லை ஏதாவது ரிமார்க் இருக்குது அப்படின்னா ஈக்குவலன் சர்டிஃபிகேட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். இவங்க வந்து ஏதாவது அதில் கொடுப்பாங்க, மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அதை நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? நம்ம அது வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வீடியோ பதிவுலாம். அனைவருக்கும் மிக்க நன்றி.